இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் லூக்கா 15ஆம் அதிகாரம் 10ஆம் திருவசனம். அவ்வாறே மனம் மாறிய பாவியை குறித்து கடவுளின் தூதரிடையே மகிழ்ச்சி உண்டாகும் என நான் உங்களுக்குச் சொல்கின்றேன். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். உங்களிடம் ஓர் கேள்வி. Do you believe in angels? வானத்தூதர்கள் இருக்கிறார்கள் என்ற நம்பிக்கை உங்களுக்கு உள்ளதா? பைபிளில் நிறைய இடங்களில் ஏஞ்சல்ஸ் பற்றிய குறிப்பு இருக்கின்றது. அதிலும் Michael, Gabriel, Raphael archangels, அதி தூதர்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. Angels are messengers, angels are protectors. அவர்கள் இறைவன் அனுப்பும் செய்தியை நமக்கு கொண்டு வருபவர்கள். காவல் சமணசாக இருந்தும் நம்மை பாதுகாப்பவர்கள். அவர்கள் மனிதர்களைப் போல ரூபிகளாகவும் அதே சமயம் கடவுளைப் போல அரூபிகளாகவும் இருப்பர். சரி, அன்றைக்கு மக்களுக்கு அடிக்கடி காட்சி தந்த வானதூதர்கள் இன்றைக்கு ஏன் வருவதில்லை என்று கேட்கிறீர்களா? பாவ்லோ கோயலோ என்ற ஒருவர் மிராக்கிள்ஸ் பற்றி சொல்லும்போது, miracles happen only to those who believe in miracles என்கிறார். அதே போல angels appear only to those who believe in angels. மற்றவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் ஒவ்வொருவரும் ஒரு ஏஞ்சல் தான். அப்போ உங்க வாழ்க்கையில் உங்கள் அப்பா, அம்மா, ஆசிரியர், பிள்ளைகள், நண்பர், தோழி, காதலன், காதலி, கணவன், மனைவி, டாக்டர்ஸ், நர்சஸ், இவர்கள் எல்லோருமே உங்கள் நலம் விரும்பிகள் தானே. இவர்கள் எல்லோருமே ஏஞ்சல்ஸ் தான். இன்னொரு காரியம் சொல்லட்டுமா? உங்களுக்குள் இருக்கும் இறை நம்பிக்கை உங்கள் ஏஞ்சல். இன்றைய வசனம் கூறுகிறது, ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு பாவியும் மனம் மாறி தன் உள்ளத்தில் இருக்கும் பயத்தை எடுத்து போட்டு தீய குணங்களை மாற்றி விசுவாசத்தை விதைத்து ஜெபிக்க துவங்கும் போது அவனை குறித்து கடவுளின் தூதர்கள், அதாவது the angels in the heaven, மகிழ்வார்களாம், சந்தோஷப்படுவார்களாம். பரலோகமே பாவியின் மனமாற்றத்தை கொண்டாடுமாம். ஏஞ்சல்ஸை தேடி நாம் எங்கும் செல்ல வேண்டியது இல்லை நண்பர்களே. முன்பின் தெரியாமல் உங்களுக்கு இன்று ஒருவர் பஸ்ஸில் இடம் கொடுத்திருந்தால், உங்களுக்கு குடிக்க தண்ணீர் கொடுத்திருந்தால், நீங்கள் பாரமாய் ஸ்கூலுக்குள் ஆபீஸுக்குள் நுழையும் போது யாராவது உங்களை பார்த்து அழகாய் சிரித்திருந்தால், விஷ் பண்ணி இருந்தால், சோர்ந்து போய் நீங்கள் வீட்டில் அமர்ந்து கொண்டிருக்கும் போது பள்ளியிலிருந்து திரும்பிய பிள்ளை, மம்மி இன்னைக்கு லஞ்ச் சூப்பர், thank you என்று சொல்லி அழகாய் ஒரு முத்தமிட்டால், இவர்கள் அனைவருமே உங்கள் வாழ்வில் உள்ள ஏஞ்சல்ஸ் தான். எனவே தூதர்கள் இருக்கிறார்கள் என்று நம்புங்கள். ஒவ்வொரு நாளும் யாரோ ஒருவரின் மூலம் தூதர்களை, ஏஞ்சல்ஸை நீங்களும் பார்ப்பீர்கள், சாட்சியாய் பகிர்வீர்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, எங்கள் மனமாற்றத்தை குறித்து நீரும் பரலோக தூதர் அணியும் மகிழ்கிறது என்று இன்றைய வசனத்தின் மூலம் நாங்கள் அறிந்து கொண்டோம். அப்படியே நாங்கள் மனம் மாறி எங்களால் விண்ணுலகம் மகிழ வேண்டும் என்று ஆசையாயிருக்கின்றோம். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.